Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ சந்திராஷ்டமம் யாருக்கு? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு ஏதாவது ஒரு முக்கியமாக முடிவு எடுக்கணும், இல்லை எங்கேயாவது ஒரு முக்கியமாக யாரையா போய் பார்க்கணுன்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் போகலாம். எப்போவுமே இந்த சூரிய உதயத்துலேருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் தான் நம்ம இதெல்லாம் பார்க்கணும். அஸ்தமனம் ஆயிடுத்துனா நமக்கு அதுக்கான பிரச்சனைகள் இல்லை. ஸோ கொஞ்சம் அதை தள்ளி வச்சுக்கோங்க, சிக்ஸ் ஓ கிளாக் மேலே பண்ணுங்கள். அண்ட் மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சந்திரன் வேற நீச்சத்தில் இருக்காரு, அஷ்டமத்தில் வேற இருக்கார். ஸோ சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. மற்ற ரெகுலராக நம்ம செய்யக்கூடிய வேலைகள், எங்கேயாவது நம்மளுடைய டெய்லி ருட்டீன்ஸ் இதில் எல்லாம் நம்ம எதுவும் குறைச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆஃபீஸில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரலாம். பட் அது வந்து பெரிதளவுக்கு நமக்கு அந்த டேயை வந்து எதுவும் பாதிக்காது. பட் ஜென்ரலாக ஒரு டேக்லைன் நம்ம வச்சுக்கலாம். சந்திரன் எட்டாம் இடத்துல இருந்தால் அது அஸ்வினியோ பரணியோ கார்த்திகையோ சில மனசில் ஒரு கிளேசங்கள் வந்து அது டிஸ்டர்ப் பண்ணும், நம்மளோட மைண்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் காலையிலேயே விநாயகரை பார்த்துட்டு எங்கேயாவது வெளியில் போங்க. ஆஃபீஸ் போனாலும் விநாயகரை பார்த்துட்டு போங்க, எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். குரு சந்திர யோகம் அ அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாள். ராசியில குரு, சந்திரன் வந்து ஏழுல இருக்கார். ஸோ இன்றைக்கு ஏதாவது நீங்கள் கல்யாணம் பற்றி பேசணும், இல்லை ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம ஆரம்பிக்கணும், ஜாதகத்தை கொண்டு போய் கொடுக்கணும், இதுக்கெல்லாம் ரொம்ப ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு சுப காரியங்களை நீங்கள் செய்யலாம். பேங்க் விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, இல்லை நம்மளுடைய இந்த ஷேர்ஸ் இது சம்மந்தப்பட்டது தாராளமாக பண்ணலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக உங்களோட பேரண்டல் சைட்லேருந்து பெரிய சப்போர்ட் இருக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் கொடுக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் உங்களுக்கு சுமூகமாக முடியும். புதன்கிழமை இன்னைக்கு பஞ்சமி திதி வேற. ஸோ இன்னைக்கு நீங்கள் கருடனுக்கு விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுதும் அலைச்சல் நிறையா இருக்கும். புதன் வந்து பாக்கியத்துல சனியோட இருக்காரு. புதன்கிழமை இன்னைக்கு பஞ்சமி. மறக்காம பள்ளிகொண்ட பெருமாளை போய் பாருங்க. பெருமாள் ஆதிசேஷன் மேலே படுத்துட்டு இருக்கிற எந்த கோயிலுக்கு வேணாலும் போயிட்டு இன்னைக்கு சுவாமிக்கு ஒரு கல்கண்டோ இல்லைன்னா பேரிச்சம்பழம் இந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணி அதை ஒரு பத்து பேருக்கு கொடுங்க.
ரொம்ப நீங்க மனசுல இருக்கக்கூடிய குறைகள், நமக்கு ஐயோ குடும்பத்துல இவங்க சண்டை, அந்த சண்டை, குடும்ப ஒத்துமை இல்லையே, இந்த மாதிரிலாம் இருப்போம் இல்லையா? ஸோ நம்ம ராசிநாதன் சனியோட வேற பாக்கியத்துல இருக்காரு. இன்னைக்கு பஞ்சமி திதியோட சேர்ந்த புதன்கிழமை அவசியம் ஒரு ர- பள்ளி கொண்ட பெருமாளை போய் வணங்குறது ரொம்ப விசேஷம். நல்ல நமக்கு மனக்குறைகள் எல்லாம் தீரும். அதுவும் இல்லாத வரக்கூடிய சனி பெயர்ச்சி வேற நமக்கு நல்லா இருக்கு. ஸோ அதற்கு வேலையோ இல்லை குடும்பமோ இது எல்லாமே நமக்கு சுமூகமாக இருக்கும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நம்ம ராசிநாதன் சந்திரன் நீச்சமா இருக்காரு. கொஞ்சம் மனசுல நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். தேவையில்லாத ஒரு டிப்ரெசிவ் ஸ்டேட் நமக்கே இருக்கும். பிரச்சனைன்னு எதுவுமே இருக்காது. யாராவது ஒன்று சண்டை போடுறா, இல்லை நமக்கு அது தொலைஞ்சு போயிடுது, இது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் சந்திரன் நீச்சமா இருக்கிறச்சே நம்மளே நமக்கு வந்து ஏதாவது ஒன்றை நினச்சிண்டு ஒரு பயமோ இல்லை ஒரு பயத்துலேயே அந்த ஃபுல் டேவோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ தேவையில்லாத மனசுல அஹ், சங்கடங்களை நாமளே வளர்த்து கொள்றது தான். இன்னைக்கு அரிசி தானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. பசுமாட்டுக்கு போய் அரிசி கொடுங்க, தவிடு கொடுங்க, இதெல்லாம் வந்து பரிகாரம். இன்னைக்கு கடகராசிக்காரர்கள் உங்க மனசை கேளுங்க, இதை செய்யலாமா கூடாதான்னு. உங்க மனசு திடமா இல்லைன்னா அதை செய்யாதீங்க. இன்றைய நாளில் உங்க மன ஆறுதலுக்கு ஏதாவது ஒரு பாட்டு கேட்கறதோ, சினிமா போறதோ, பிடிச்சவங்களை போய் பார்க்கறதோ, மனதிற்கு ஆறுதலான விஷயங்களை செய்யலாம். சிம்மராசிக்காரர்கள், இன்று சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள்னு சொல்லலாம். கிரக அமைப்பை பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை. இப்போ ஏழுல சு- புதன், எட்டுல சூரியன், ராகு, சுக்கிரன் இதெல்லாம் இருக்கு. பட் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நம்மளுடைய மனசுல பல ஏக்கங்கள், பல கஷ்டங்கள் இதெல்லாம் இருக்கும். ஒரு ஐவிஎஃப் போகிறோம், எப்போ பார்த்தாலும் ஃபெயிலியர். இல்லை குடும்பத்தில் கணவன் மனைவி நாங்களும் ஏதாவது ஒரு சேர்ந்து எங்கேயாவது போகணுன்னு பார்க்குறோம், அமையவே மாட்டேங்கிறது. ஸோ நல்ல ஒரு குடும்பத்தில் மன சந்தோஷம், இல்லை மனசில் சேர்ந்து குடும்பத்தோட எங்கேயாவது வெளியில் போகிறது, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இன்றைய நாளில் இந்த புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதியில் சிம்மராசிக்காரர்கள் அவசியம் எங்கேயாவது சர்ப்பம் இருக்கக்கூடிய ஆலயங்கள், நாகாத்தம்மன் கோவிலோ இல்லை க திருவேற்காடு கருமாரி அம்மனோ, இப்படிப்பட்ட ஆலயங்கள் போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. கிரக தோஷங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு ஆனந்தமான நாளாக இருக்கும். இன்னைக்கு சந்திரன் வந்து மூணாம் இடத்துல நமக்கு அஹ், நீச்சமா இருக்கிறதுனால இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அவளோட அம்மாவுக்கு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம். என்ன தலைவலி, பல்லு வலி இந்த மாதிரி தான் இருக்கும். பெரிதளவுக்கெல்லாம் பாதிப்புகள்லாம் இல்லை. அதனால நமக்கு சின்ன மன சங்கடங்கள் ஏற்படலாம். ஏன்னா கேது நம்ம ராசியில இருக்கார். ஸோ பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளோட வாக்குவாதங்கள் எல்லாம் இருக்கலாம். குடும்பக்காரக்கன் சுக்கிரன் ராகுவோட இருக்கிறதுனால கன்னிராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன போராட்டங்கள் அவ்வப்போது வந்து போகும், பெரிதளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. ஸோ கன்னிராசிக்காரர்கள் இன்று விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கடன்காரர்களால் தொல்லைகள் ஏற்படும். நம்ம நினச்சிப்போம், சரி இன்னைக்கு யாரும் நம்மளை கேட்க மாட்டோம், நம்ம தான் ஏற்கனவே சொல்லிட்டோமே அப்படின்னு. பட் சொன்னாலும் இன்னைக்கு காலையிலேயே சில ஃபோன் கால்ஸோ இல்லை சில நமக்கு நச்சு பண்ணுறதுக்குன்னு ஒரு நாலு பேர் இருப்பா. அந்த மாதிரி இருக்க ஃபோனை வந்துட்டு கார்த்தாலே நம்ம மனசுக்கு எடுத்து விட்ருவா. இன்னைக்கு துலாம் ராசிக்காரர்கள் ஒரு காலையில் ஒம்பது மணி வரைக்கும் எந்த உங்களுக்கு தெரியாத ஃபோனை எடுக்காதீங்க. இல்லை உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்களா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. குடும்பம் ரெண்டில் வந்து சந்திரன் நீச்சமாக இருக்கார். ரெண்டு கூடைய அந்த செவ்வாய் நமக்கு பாக்கியத்தில் இருந்து அனுகூலமாக இருந்தாலும் கூட நம்மளுடைய ராசிநாதன் சுக்கிரன் ராகு சூரியனோட இருக்கார். கொஞ்சம் நமக்கு சத்ருக்களினுடைய உபாதைகள் இருக்கும் ஆறாம் இடத்துல. அதனால இன்றைய நாளில் சற்று ஒரு பத்து மணிக்கு மேலே எல்லார்ட்டையும் பேசுறது, இல்லை கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நம்ம ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு பேசலாம். மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது வார்த்தைகளில் நிதானம் வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் நிறைய ஓட்டமும் நடையுமாக இருக்கும். அலைச்சல்கள் நிறையா இருக்கும், செலவுகளும் நிறையா இருக்கும். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். சனியோட சேர்ந்த புதன், அதுவும் நமக்கு புதன் வந்து எட்டாம் இடம். கண்டிப்பாக ரொம்ப நீதான் தலைவா அப்படின்றதும் இல்லை மாமா மச்சாங்கிறதும் ரொம்ப ஒட்டுதலாக இருந்தவங்க கூட சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. நம்ம சற்று கவனமாக இருக்கணும். புதிய நட்புகள் இடத்தில் பண விவகாரங்களில் கவனம் தேவை. இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சற்று மன சஞ்சலங்களும் சலனங்களும் ஏற்படும். விநாயகர் வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியக்காரகன் ஏழாம் இடத்தில் இருப்பது பிள்ளைகளிடத்தில் நல்ல ஒரு பாசமும் திருமண யோகங்களும் ஒரு சிலருக்கு அமையும். இந்த திருமண யோகத்தில் இன்றைய நாளில் ஒரு சிலருக்கு திருமணங்கள் நிச்சயிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் கூட உருவாகலாம். தனுசு ராசி அன்பர்கள் இன்று பஞ்சமி திதியில் கருடனை வணங்கவும். மகர ராசிக்காரர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசிக்காரர்களுக்கு குதூகலமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்துல உங்களுடைய முக்கியமா ஒரு கணவன் மனைவி இவங்களுடைய அலுவலகத்தில் ப்ரமோஷன் இல்லை சம்பள உயர்வு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அற்புதமான நாள். You can enjoy your day. தேய்பிறை பஞ்சமி புதன்கிழமையில பெருமாளை சென்று வழிபாடு செய்யும்.
கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் ஒரு சிலருக்கு சுபங்கள் ஏற்படும். திருமண யோகங்கள் கைகூடும். உங்களோட குழந்தைகள் விஷயத்தில் இன்று வந்து உங்களுக்கு சந்தோஷமும் குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மிகவும் ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று மீனராசி நேயர்களுக்கு புதிய நட்புகள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். இன்று புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமியில் திருவேற்காடில் இருக்கக்கூடிய கருமாரியம்மனினுடைய வழிபாடு மற்றும் நாகாத்தம்மனை வழிபாடு செய்வது நல்லது.